சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க வந்து பல்லவனோட அம்மா, நீங்க எதுக்காக இங்க தனியா இருக்கீங்க? உங்களுக்காக அங்க பல்லவன் காத்துட்டு இருக்காரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிடுறாங்க. அப்ப அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்காரர் சொன்னது எல்லாத்தையுமே, நீ இங்க இருக்காத, யாராவது தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொன்னதெல்லாம் பல்லவனோட அம்மா யோசிச்சு பாக்குறாங்க. சரிங்க, நீங்க கூப்பிடுறீங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆ, ஒரு நாலு துணி மட்டும் இருக்கு, அதை நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இங்க வேற யாராவது இருக்காங்களா, அவங்கள தேடுவாங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், என்னை யாரும் தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து கார்ல வராங்க. வரும்போது அப்படியே யோசிக்கிறாங்க. ஆமா, நீங்க எதுக்காக பல்லவனை விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவன் ஒன்றரை வயசு இருக்கும், அப்ப நான் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவன் நல்லா தான் இருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நல்லா தானே இருக்கான் அப்படின்னு பேசிட்டே வராங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிட்டே வராங்க. அதுக்குள்ள சோழன் பாண்டி வராரு. வந்தோடனே அண்ணா அண்ணா அண்ணன் ஃபோன் பண்ணிச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆமாடா, எனக்கும் தான் ஃபோன் பண்ணான் சோழன். அது வந்து பல்லவனோட அம்மாவை பார்த்துட்டாங்களா, அவங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க நிலா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பல்லவனோட அம்மா வந்தா சந்தோஷம்தான், பல்லவன் ரொம்ப சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ பல்லவன் கிட்ட போய் பேசுறாரு. இங்க பாரு, இன்னைக்கு ஒரு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, என்னென்ன என் கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது இங்க வராங்களா என்ன அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நீயே பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நிலா வராங்க. பல்லவனோட அம்மாவை கூட்டிட்டு வராங்க. அப்படியே பல்லவன் பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்க தான் உங்களோட உன்னோட அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கிட்ட போறாரு. போயிட்டு அப்படியே அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. டேய், நீ தான் என்னோட பையனா, இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அப்படியே பாசமாக பேசுறாங்க. அங்கே வந்து கணேசன் பார்க்குறாரு. பார்த்தோன்னே கோவப்படுறாரு. ஆமா, நீங்கள் எதுக்கு இவளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? இவ இவ நல்லவ கிடையாது, இவளை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எப்படியாவது போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கணேசன் அப்படியே கோவமாக போகிறாரு. அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் பாண்டி, நீ வந்து அப்போ ரொம்ப குட்டியாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஏமா என்னை விட்டுட்டு போனேன், என்ன உனக்கு பிடிக்கலையா, என் கூட இருக்க பிடிக்கலையா, தான் என்னை விட்டுட்டு போயிட்டியா அப்படின்னு பல்லவன் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் இங்கே உன்னை விட்டுட்டு போகும்போது நீ ஒன்றரை வயசு குழந்தை, கண்டிப்பாக உன்னை நல்லா பார்த்து வளர்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா நீ இப்படி பண்ண, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அம்மா இல்லாமல் நான் வளர்ந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. இங்கே பாருடா, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை கோவத்தில் நான் போயிட்டேன், நான் தான் அம்மா வந்துட்டேன், இனிமேல் உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்கள், இனிமேல் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது, வீட்டில் தான் இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாது. இவங்க எல்லாரையும் நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க சரிங்களா. அதுவும் பல்லவன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கான், அவங்க அம்மாவோட சேர்ந்து அவன் அவன் வாழற வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிருக்கு, அது எந்த காரணத்தை கொண்டும் நடக்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை, என் பையனை நான் பார்த்துட்டேன்ல, அவனை விட்டுட்டு நான் எங்கே போக போகிறேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சேரன் போகிறாரு. இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ள டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அவங்க குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. கணேசனுக்கு அப்படியே கோவமாக வருது. இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ அவள் வந்திருக்காளா, எவ்வளோ தைரியம் தான் அவள் என் வீட்டுக்குள்ளே வந்திருப்பா அப்படின்னு போயிட்டு நல்லா ஃபுல்லாக குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே கோவமாக யோசிச்சு பார்க்குறாரு. யோசிச்சு பார்த்துட்டு வீட்டுக்கு வராரு. வந்து கத்துறாரு, ஏய் எதுக்கு நீங்கள் வந்த, நீ எதுக்குடி இங்கே வந்திருக்க? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் வேணாம் தாண்டி போனேன், எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாரு. நிலா வராங்க. சோழன் எல்லாருமே வெளியே வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அவளை எனக்கு பிடிக்கல, அவள் போயிட்டா. நீ எதுக்காக தேடி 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 போய் அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்க? அவள் ஒன்றும் நல்லவ கிடையாது அப்படின்னு கணேசன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சோழன் எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கப்பா, அவங்க இப்போ தான் வந்திருக்காங்க, நீங்கள் தேவையில்லாத பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ நல்ல பொண்ணு, கம்முன்னு இரு.